இப்போ ஒரு கிரகத்துடன் பகை கிரகம் சேரக்கூடாது. மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கு.
ம்.
உங்க ஜாதகத்துல 2 கிரகம் 3 கிரகம் இருக்குன்னு பார்த்துக்காங்க. இப்போ ஜாதகத்தை கையில் எடுத்துக்காங்க, கூட்டு கிரக சேர்க்க மாதிரி.
கூட்டு கிரக சேர்க்கை மாதிரி. ஓகே.
அந்த கிரகத்துக்கு பகை கிரகம் யாரு? இது புதுசா தொழில் கத்துக்கிறவங்க, புதுசா ஜோதிட ஆழ்வர்கள், இதை நீங்க உங்களுக்கு பயன்படும்.
ஓகே.
சூரியனுக்கு பகை சனி, ராகு, கேது. சந்திரனுக்கு பகை ராகு, கேது, சனியும் சேர்த்துக்கலாம். செவ்வாய்க்கு சனி, ராகு, கேது, புதனையும் சேர்த்துக்கலாம். புதனுக்கு சந்திரன், செவ்வாய், ராகு, கேது. புதன் கூட புதன் சந்திரன் சேரக்கூடாது, புதன் செவ்வாய் சேரக்கூடாது, புதன் ராகு சேரக்கூடாது, புதன் கேது சேரக்கூடாது. குரு ராகு, குரு கேது. சுக்கிரனுக்கு பகை ராகுவும் கேதுவும். சனிக்கு செவ்வாய், சூரியன், ராகு, கேது. ராகுவுக்கு எல்லா கிரகமும், கேதுவுக்கு எல்லா கிரகமும் பகைதான். மொத்தத்தில் 76 கிரக சேர்க்கை இருக்கு. அதில் 24 கிரக சேர்க்கை தான் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது நேரம் கிடைச்சா அப்பப்போ இடையில உங்களுக்கு டிப்ஸு கொடுக்குற, இது நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்க.
ஓகே.
வணக்கம்.